ஒரிஜினல் சைனீஸ் நூடுல்ஸ் அப்படியே chicken பீஸை போட்டு வச்சுருக்குது பாருங்க.
சிக்கனில் சம்பத் கான் மட்டன்.
அப்படியா? மட்டன் பீஸா? தெரியவே இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மட்டன் பீஸ் போட்டு வச்சுருக்குது. ஸ்லைஸ் மாதிரி மட்டன் பீஸ் வச்சுருக்காங்க.
சம்பத் கான்
அப்பா நூடுல்ஸ் பாருங்க. ஆடாடாடா.
இப்போ சைனாக்காராவே மாறிட்டீங்க போல இருக்கு.
ஆமாம், வெளிநாடு வந்து அந்த நாடுக்கு ஏற்ற மாதிரி மாறிடுவோம்.
சரி, கையில் குச்சியெல்லாம் இருக்குமா? அந்த குச்சியெல்லாம் காணா
அது இருக்குது, இருக்கு, எடுத்து வந்துடுறேன்.
எங்கே இருக்கு?
சும்மா நாங்கள் ஏதோ
இப்போ சம்பத் கான் ஒரு சாகசம் பண்ண போகிறாரு. அந்த குச்சியில் நூடுல்ஸ் எதுவும் சாப்பிட போகிறாரு.
இங்கே பாருங்க, நாங்கெல்லாம் சைனாவில் பொறுக்கலினாலும்
ஆ
இங்கே பாருங்க எப்படியே
சாப்பிடுங்க.
ஒரு நிமிஷம் தண்ணி வச்சு சாப்பிடுவோம். ஐயோ வரமாட்டேங்குதே. இதோ யாருக்கெல்லாம் சைனீஸ் ஃபுட்டு தெரியும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
மறுபடியும் எடுத்து சாப்பிடுங்க.
ஆனால் ஸ்டிக்கை பிடிக்கிறது ஒரு கலைங்க, அது சைனீஸ் தான் வரும்.
சரி, நூடுல்ஸ் எடுக்க வேணாம், அந்த பீஸ் எடுங்க.
பீஸ் எடுக்கணும். ஐயோ வர மாட்டேங்குதே தம்பி, வந்துருப்பா, மானத்தை காப்பாற்று. ஒரு நூடுல்ஸ் இருங்க, நூடுல்ஸ் வருது.
என்னங்க எடுத்துட்டீங்க? பீஸ் மட்டும்தான் எடுக்கணும்.
எப்படி மானத்தை காப்பாற்றிடுச்சு.
சரி, இப்போ என்ன பண்ணுறீங்க? இதில் உள்ள மோமோஸ் எடுங்க.
இது பார்த்தீங்கன்னா மட்டன் நூடுல்ஸ். இங்கே பாருங்க, மோமோஸ் நூடுல்ஸ்.
ஆஹா, மோமோஸ் மட்டும்தான் எடுக்கணும். நீங்கள் ஒழுங்காக எடுக்கிறீங்களான்றது தான் இப்போ இங்கே.
ஆக்சுவலாக சைனீஸ் பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு இன்னைக்கு சைனீஸு யூடியூப்பில் பார்த்தா கற்றுக்கணும் போல இருக்குதே. நழுவுது,
ஆ, ஸ்பூன் யூஸ் பண்ணக்கூடாது, நான் ஒத்துக்க மாட்டேன்.
வரமாட்டேங்குது. இருங்க.
ஆ, அப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ண ஒரு கையில் தான் எடுக்கணும்.
வரமாட்டேங்குது. குச்சி வேற மேலே கீழேயும் போகுது, இது வேற வழுக்குதே.
கையில் கையில்.
வாங்க, முடியல. இது இப்படியே
சம்பத் கான் இங்கே பாருங்கள், அந்த ஸ்டிக்கு வச்சு தான் அந்த மோமோஸ் எடுத்து சாப்பிட்ணும். ஒத்துக்க மாட்டேன் நான்.
இதோ
சைனீஸ் போட்டு சைனீஸ் மாதிரியே சாப்பிட்ணும்.
போங்க, வரமாட்டேங்குது.
வந்துருப்பா. இருங்க, இது சூப்பரான ஒரு ஐடியா வச்சுட்டேன்.
என்னது?
நாங்கெல்லாம் வடை குத்தி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட மாட்டோம்.
ஏங்க குத்தியும் சாப்பிடக்கூடாதுங்க.
வாய்ப்பே இல்லை, நான் இப்படி சாப்பிடுவேன்.
சரி, கேரட்டு கொஞ்சம் எடுங்க.
இது வேணா எடுக்கலாம்.
ஆ வந்துருச்சு. அப்போ நூடுல்ஸ் என்ன ஈஸியாக எடுத்துட்டீங்க, வேறு எதுவும் வரல. டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குங்க.
இது பேர் என்ன தெரியுமா?
தெரியலையா?
ஆ
மோமோஸ் போட்டு chicken போட்டு தந்திருக்காங்க.
இந்த இங்கே இருக்குது மெனு கார்டு, இங்கே இருக்குது.
ஆ
எப்படிங்க இதில் எது வாங்கியிருக்கீங்க நீங்கன்னா? மோமோஸ் எங்கே இருக்குது? அந்த பக்கம் இருக்குது சமாஜி.
இந்த பாருங்க.
இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அந்த இது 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 ரைட். சூப்பர் சம்பஜி, சைனாலாம் வந்துட்டீங்க
பாம்பு பள்ளி சாப்பிட்றத தவிர எல்லாத்தையும் சாப்பிட்டுவோம்.
அப்படியா? Right right.